கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜிஐஎஸ்எல் கல்லூரி விடுதியின் நான்காவது மாடியில் இருந்து குதித்த மாணவி தற்கொலை. சரவணம்பட்டி போலீசார் விசாரணை. கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜிஐஎஸ்எல் நர்சிங் கல்லூரியில் கன்னியாகுமரியை சேர்ந்த செல்வம் என்பவரது பதினெட்டு வயது மகள் பபிஷா நர்சிங் படித்து வருகிறார். இதனிடையே கல்லூரி வளாகத்தில் உள்ள விடுதியின் நான்காவது மாடியில் இருந்து கீழே குதித்த பபிஷா தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். இதில் படுகாயமடைந்து உயிருக்கு போராடிய பபிஷாவை சக மாணவர்கள் மீட்டு பந்தயசாலை அருகே உள்ள கேஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். உயிருக்கு போராடி வந்த பபிஷாவுக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் மாணவி இன்று உயிரிழந்தார். இது குறித்து சரவணம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கேஜிஐஎஸ்எல் கல்லூரியில் படிக்கும் மாணவி கல்லூரி வளாகத்திலேயே குதித்து தற்கொலை செய்த சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.